கால் ஒரு பக்கம் பிரிஞ்சு, கை கால்லாம் வந்து ரொம்ப வறண்டப்பட்டு, கண்மொழிகள் தோண்டப்பட்டு, கழுத்து எறும்புகள் நெரிக்கப்பட்டு, மார்புகளில் வந்து வேற கொடூரமான முறையில், சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு கொடூரமான முறையில் அந்த பொண்ணு அங்கே இறந்துருக்கு. உடனே மருத்துவமனை நிர்வாகம் தற்கொலைன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
இவ்வளோ இருந்தும் தற்கொலை இருக்கு.
10 அடி தள்ளி நின்று கை கட்டி நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர், சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க மேடம் அப்படின்னு இருக்கவன் அவங்க மேலே பாயக்கூடிய அளவுக்கு, அவங்க மேலே அவங்கள இந்த மாதிரி வன்மமாக இது பண்ணக்கூடிய அளவுக்கு அவனுக்கு யார் தைரியம் கொடுத்தான்? இல்லை வேற யாரும் செஞ்சுட்டு இவனை பலிகடா ஆக்கப்பட்டாங்களா? ஆனால் இதில் என்ன இதுனா, முதலில் ஏன் நீங்கள் தற்கொலைன்னு சொன்னீங்க? இப்போ எல்லாருடைய கேள்வியும், முதல்ல நீங்கள் ஏன் தற்கொலைன்னு சொன்னீங்க, இப்போ யாரை மறைக்கிறதுக்கு பார்க்குறீங்க?
ஒரு 4 மணி அந்த ரேஞ்சில் மோஸ்ட்லி நிறைய பேர் முழிச்சிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இவங்க எப்படி இருந்தாலும் அந்த பலாத்கார முயற்சி நடந்திருக்கும் போது இவங்க கத்தியிருப்பாங்க. ஸோ அப்படி நடந்திருக்கும் போது எப்படி இவங்களால அதை தப்பிக்க முடியாமல் போச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது சார்.
பாருங்கள், ஒரு டாக்டருக்கு அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தனியாக பாதுகாப்பான ஒரு ரூம் இல்லை. இன்றைக்கி ஒரு சாதாரண நம்ம சின்ன சின்ன வேலைகள் செய்கிறவங்களுக்கு கூட அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கட்டையில் போடப்பட்ட ஒரு செமினார் ஹால்.
மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து அதை சூசைட் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. இதை ஏன் மேனேஜ்மெண்ட்டே பண்ணிட்டு சஞ்சய் ராய் இந்த மாதிரி குற்ற பின்னணி உள்ளவன் அப்படின்றதுனால அவர் மேல பழியை போட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. அது மம்தா பானர்ஜி அவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கீங்க, நீங்க எதுக்காக யாரை எதிர்த்து போராட்டம் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுது சார்.
இதில் இன்னொரு செய்தி என்னென்னா, அந்த சஞ்சய் ராயினுடைய ஆதரவாளர்கள் சில பேர் வந்து போராட்டம் பண்ணவங்களை மிரட்டிருக்காங்க.
ஆதரவாளர்களா?
ஆமாம்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த ஒரு வார காலமாக இந்தியாவே உலுக்கிட்டு இருக்க ஒரு வழக்குன்னு சொல்லலாம். கொல்கத்தா மருத்துவ மாணவியினுடைய கற்பழிப்பு வழக்கு, பலாத்கார வழக்கு. ஸோ இது நாளுக்கு நாள் மேலும் மேலும் அதிர்ச்சியான தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயமே புரியல. இதை பற்றி நீங்கள் என்ன சார்?
இல்லை, அந்த ஜிஆர்கர் மருத்துவமனைங்கிறது வந்து ஒரு மருத்துவ கல்லூரியோடு இணைந்த மருத்துவமனை. பேஷண்ட்டாக இன்பேஷண்ட்டாகவே கிட்டத்தட்ட ஒரு 1500 பேருக்கு மேலே அங்கே இருக்கிறாங்க. ஒரு 500 பேருக்கு மேலே அங்கே மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக படிச்சுட்டு இருக்காங்க. யூஜி பிஜி ரெண்டுமே இருக்குது. இப்போ இந்த பொண்ணு வந்து பிஜி முதுகலை மாணவி. டியூட்டி பார்த்துட்டு அந்த அவங்களுடைய அந்த ரூமில் ரெஸ்ட் ரூமில் எடுக்கிறதுக்காக செமினார் ஹாலில் கொஞ்சம் நேரம் படுப்போம். பாருங்கள், ஒரு டாக்டருக்கு அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தனியாக பாதுகாப்பான ஒரு ரூம் இல்லை.
இன்றைக்கி ஒரு சாதாரண நம்ம சின்ன சின்ன வேலைகள் செய்கிறவங்க கூட அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கட்டையில் போடப்பட்ட ஒரு செமினார் ஹால், உட்காந்து ஏதாவது செமினாரில் கிளாஸ் எடுக்கிறதுக்கு, ஏதாவது பிபிடி போட்டு பார்க்குறதுக்கு இருக்கிற ஒரு ஹாலில் ஷூவை ஓரமாக கழட்டி வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெட்ஷீட் எடுத்து கீழே விரித்து அந்த பொண்ணு படுத்துருக்கு. இப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் 4:30 மணிக்கு 4 மணிக்கு அந்த உள்ளே போய் படுக்க போயிருக்கு. விடிய காலம் 7 மணிக்கு அங்கே வந்து பார்க்குறப்ப அந்த பொண்ணு ஒரு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்திருக்கு. கொலை செய்யப்பட்டு உயிர் போன நிலையில் இருக்குது. வேணாமா கால் ஒரு பக்கம் பிரிஞ்சு, கை கால்லாம் வந்து ரொம்ப வறண்டப்பட்டு, கண்மொழிகள் தோண்டப்பட்டு, கழுத்து எறும்புகள் நெரிக்கப்பட்டு, மார்புகளில் வந்து வேற கொடூரமான முறையில் சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு கொடூரமான முறையில் அந்த பொண்ணு அங்கே இறந்துருக்கு. உடனே மருத்துவமனை நிர்வாகம் தற்கொலைன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
இவ்வளோ இருந்தும் தற்கொலையா இருக்கு.
அறிக்கை வந்தவொடனே தான் பயங்கர அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் பெரிய போராட்டத்தை இறங்கிட்டாங்க. கூட சக மாணவிகள்லாம் தற்கொலை கிடையாது, இது திட்டமிட்டே பண்ணப்பட்ட கொலை அப்படின்னு பெரிய அளவில் போலீஸ் தரப்பில் வரனால போலீஸ் வந்துட்டாங்க. வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்கப்ப தான் சிசிடிவி கேமரா அந்த செமினார் ஹாலில் மட்டும் கிடையாது, இது சுற்றிலாம் இருக்குது. அப்போ அந்த செமினார் ஹாலுக்கு வெளியில் என்ட்ரன்ஸில் ஒரு கேமரா இருக்கும் இல்லையா, அடுத்த போர்ஷனில். அதில் வந்து யார் உள்ளே போயிருக்காங்கன்னா 4 மணிக்கு இந்த பொண்ணு உள்ளே போயிருக்கு. 4:10 4:20க்கு ஒரு கேரக்டர் உள்ளே போயிருக்கு. கையில் தோளில் வந்து இந்த ப்ளூடூத்து அந்த போட்டுட்டு ஒரு உள்ளே போயிட்டு 4:40க்கு வெளியில் வந்திருக்கு. வெளியில் வந்தோடனே இந்த கேரக்டர் யாருன்னு அப்படி ஜூம் பண்ணி பார்க்குறப்ப அந்த ஹாஸ்பிட்டலில் வாலண்டியர்ஸ், அதாவது இப்போ நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா பேஷண்ட்டுக்கு அட்டெண்டர் இல்லைன்னா வாலண்டியர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்க, அந்த மருந்து வாங்கி கொடுக்க, துணைக்கு படுக்கிறதுக்கு அந்த மாதிரி வாலண்டியர்ஸ் வருவாங்க. அந்த மாதிரி வந்த ஒரு வாலண்டியர்ஸ் சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு மிருகம் தான் அந்த வந்து போயிருக்கு. உடனே அவனை யார் எங்கே இருக்கிறான் அப்படின்னு ட்ரேஸ் அவுட் பண்ணி அந்த சிசிடிவி. இதில் என்ன கொடுமைன்னா, போலீஸ் வந்து அந்த பொண்ணு அந்த அந்த பாடியை எடுத்து மற்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கப்ப இவன் தான் கூட வந்து வேலை பார்த்துருக்கான். இவன் 4:30 மணிக்கு 4:45 மணிக்கு இந்த கொடூரத்தை பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு திருப்பி 7 மணிக்கு மேலே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து 7:30 மணிக்கு மேலே வந்து இந்த பாடியை தூக்குறது, அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது, மற்ற வேலையெல்லாம் போலீஸ்க்கு உதவியாகவே சந்தேகம் வராத அளவுக்கு இந்த வேலையை பார்த்துட்டே இருந்திருக்கான். பார்த்துக்கிட்டே இருந்தோடனே தான் சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்த பார்த்தா அவன் மேலே சந்தேகம் வந்து இவனை தூக்குறாங்க. இவன் போட்டிருந்த அந்த ஹெட்பேண்டில் வந்து ஒரு இது மட்டும், ஒரு போர்ஷன் மட்டும் அந்த பாடி கிட்ட அந்த கிடந்திருக்கு, அந்த பொண்ணுக்கிட்ட இருந்திருக்கு. அதை வச்சு எடுத்து அதை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இவனுடைய மொபைலில் கனெக்ட் ஆகிருக்கு. அப்புறம் இவன் தான்றதை கன்ஃபார்ம் பண்ணி இவனை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதில் என்ன இதுனா, முதலில் ஏன் நீங்கள் தற்கொலைன்னு சொன்னீங்க? இப்போ எல்லாருடைய கேள்வியும் முதல்ல நீங்கள் ஏன் தற்கொலைன்னு சொன்னீங்க, இப்போ யாரை மறைக்கிறதுக்கு பார்க்குறீங்க? அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்த ஒரு தகவல் என்னென்னா, கிட்டத்தட்ட 150 ml spam இருக்குது அந்த பொண்ணுடைய பாடியில். அப்படிங்கும்போது ஒரு ஆள் மினிமம் 5 மில்லி மேலே இருக்காது. 150னா கிட்டத்தட்ட 5-6 பேருக்கு மேலே ஒரு பலாத்காரம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இல்லை இவனே மாறி மாறி அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கானா அப்படிங்கிற மாதிரி. இது பலாத்காரம் மட்டும் இல்லாமல் ஒரு கொடூரமான ஒரு கொலையும் செஞ்சுருக்கிறான்.
கண்கள் பிடுங்கப்பட்டு, கழுத்து எலும்பு நொடிக்கப்பட்டு, மாறுபோலாக இது பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு அலங்கோலமான ஒரு கொலைன்னா கொடூரமான ஒரு கொலையும் பண்ணியிருக்கான். அப்போ இந்த கொலை பண்ணக்கூடிய நிலவரம் என்ன அப்படிங்கிறதும் கேட்க வேண்டியது. ஏன் கொலை பண்ணணும்? ஒரு பலாத்காரம் பண்ணுறான்னா பலாத்காரம் பண்ணிட்டு தப்பிச்சு போயிருக்கலாம். கொடூரமாக கொலையும் பண்ணுறான்னா என்ன மோட்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது, இவன் வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு சாதாரண அட்டெண்டர், அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த டாக்டரை பார்த்தா 10 அடி தள்ளி நின்று கை கட்டி நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர். சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க மேடம் அப்படின்னு இருக்கவன் அவங்க மேலே பாயக்கூடிய அளவுக்கு, அவங்க மேலே அவங்கள இந்த மாதிரி வன்மமாக இது பண்ணக்கூடிய அளவுக்கு அவனுக்கு யார் தைரியம் கொடுத்தான்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் நீங்கள் அதே ஹாஸ்பிட்டலில் இன்னொரு டாக்டரோ அப்படின்னா பரவாயில்ல, இல்லை அதே ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடிய இன்னொரு அட்டெண்டரோ அப்படின்னா அந்த ஒரே ஈக்குவலாக அவங்க இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது இருந்திருக்கும்னு சொல்லலாம். இவன் வந்து அந்த அந்த லேடி வந்து ஒரு டாக்டருங்கிற ஒரு ரேஞ்சில் இருக்கா, இவன் ஒரு சாதாரண ஒரு அட்டெண்டராக இருக்கான். அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப்பு வந்து ஒரு மேடம் சொல்லுங்கள் ஐயா அங்கே அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஒரு பயத்தோட கலந்த மரியாதை தான் இருந்திருக்கும். அவங்க மேலே இப்படி ஒரு தாக்குதல் அவனை செஞ்சுருக்கான்னா அப்போ இவன் தான் உண்மையான குற்றவாளியா? பக்கத்தில் போகிறதுக்கே பயப்படக்கூடிய ஒரு கேரக்டரில் இவன் வந்து இந்த மாதிரியான வேலை செஞ்சு இவன் தான் உண்மையான குற்றவாளியா? இல்லை இவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்களா? இல்லை வேறு யாரும் செஞ்சுட்டு இவனை மாட்டி விட்டுருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ கூட வேலை பார்க்கக்கூடிய டாக்டர்ஸ் இல்லை சீனியர் டாக்டர்ஸ் மேலே யாரும் சந்தேகம் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த விசாரணையை நடத்தணும் அப்படிங்கிறது தீவிரமாக நடத்தணும்னு சொல்லிட்டு கொல்கத்தா ஹைகோர்ட் வந்து சுமோட்டோ வழக்குன்னு சொல்லுவாங்க, தன்னிச்சையாக அந்த வழக்கு எடுத்து அந்த ஹாஸ்பிட்டல் டீனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதற்கு பிறகு இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ வந்திருக்கு. இப்போ தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் டாக்டர்ஸ் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்ப்பாட்டம் போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இந்தியா முழுக்க இது சம்மந்தமாக பாதுகாப்பு வேணுங்கிற மாதிரி இருக்காங்க. மத்திய அரசு சைடில் வந்து இனிமேல் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. இனிமேல் ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி டாக்டர்ஸ் இந்த மாதிரி நர்சஸ் யாருக்காவது பிரச்சனை நடந்துச்சுன்னா 6 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், இல்லைன்னா அந்த ஆஸ்பத்திரி நிர்வாகம் தான் பொறுப்பு.
ப்ரிவென்ஷன் எதுவும் கிடையாது, நடந்துச்சுன்னா இதற்கப்புறம்.
ஆமாம், ப்ரிவென்ஷன் தான் நம்ம சிசிடிவி கேமரா போட்டுக்கிறணும், பாதுகாப்பாக இருந்துக்கிறணும். கவர்மெண்ட்டு மத்திய அரசோ மாநில அரசோ ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே நடக்கிற விஷயத்தை அவங்க என்ன பண்ண முடியும்? பாதுகாப்புக்கு சிசிடிவி போட்டுக்கலாம், அங்கே வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கலாம். இல்லை அவங்களுக்கு பாதுகாப்புக்கு குறைபாடு இருந்தால் நீ நேரடியாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லை அந்த இடத்த விட்டு வெளியேறலாம். தன்னை தன்னை காப்பாற்றிக்கிறது தான் அரசாங்கமாக, எந்த அரசாங்கமானாலும் சரி, மத்திய அரசாங்கமானாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் அவங்க எப்படி பார்க்க முடியும்?
ஓகே சார், இப்போ நமக்கு வர்ற கேள்விகள் என்னன்னா, மருத்துவமனை கிட்டத்தட்ட 2000 பேர் இருக்கிற ஒரு மருத்துவமனை. என்னதான் இரவு நேரமாக இருந்தாலும் நோயாளிகள் இருக்கும்போது அவங்க உறவினர்களோ யாரோ ஒருத்தவங்க பரபரப்பாக இயங்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு 4 மணி அந்த ரேஞ்சில் மோஸ்ட்லி நிறையா பேர் முழிச்சிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இவங்க எப்படி இருந்தாலும் அந்த பலாத்கார முயற்சி நடந்திருக்கும் போது இவங்க கத்தியிருப்பாங்க. ஸோ அப்படி நடந்திருக்கும் போது எப்படி இவங்களால அதை தப்பிக்க முடியாமல் போச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுதுது சார்.
இல்லை, அவங்க வந்து எப்படின்னா ஒரு செமினார் ஹால் இது அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் அதுக்கும் கொஞ்சம் கேப் இருக்குது. இந்த பேஷண்ட் தங்கியிருக்கிற இடத்துக்கும் இது வந்து அந்த மருத்துவ கல்லூரியில் இருக்கக்கூடிய செமினார் ஹால். ஹாஸ்பிட்டலில் செமினார் ஹால் இருக்காது. மருத்துவ கல்லூரியில் இருக்கக்கூடிய செமினார் ஹாலில் அது கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருந்திருக்கு.
Okay
அந்த இடத்துல அமைதியாக இருக்குங்கிறதுக்காக தான் அவங்க தூங்கவே போயிருக்காங்க. சத்தமாக இருந்தால் எப்படி தூங்கியிருப்பாங்க? அந்த லாஜிக் யோசிச்சு பாருங்க. இப்போ கஜ கஜன்னு சத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல தூங்க முடியாது. அந்த இடம் ஒரு அமைதியாக இருக்குது. இப்போ இந்த ஒரு பிளாக்னு வச்சுங்களேன், இந்த பிளாக் வந்து மெடிக்கல் காலேஜ், இது வந்து ஒரு இந்த பிளாக் வந்து ஒரு ஓபி ஹால், இது வந்து அந்த செமினார் ஹால். இப்போ இங்கேருந்து இறங்கி அவ்வளோ தூரம் தள்ளி போய் அங்கே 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 அந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக இருக்கும். தூங்க போகிற இடமே அமைதியாக தானே போவாங்க. அந்த இடத்துல அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த செமினார் ஹாலுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு கீழே இருக்கக்கூடிய பெட்ஷீட்டை எடுத்து விரிச்சு போட்டு அந்த பொண்ணு படுத்திருக்கு. அந்த சம்பவத்தில் தான் அந்த நேரத்தில் தான் நடந்திருக்கு. அதனால் அந்த அடுத்த பிளாக்லேருந்து இங்கே வர்றதுக்கு உண்டான சந்தர்ப்பம் இல்லை. இதை அவன் கரெக்டாக பயன்படுத்திட்டான். அந்த பொண்ணு தனியாக உள்ளே படுத்திருக்கு அப்படிங்கிறத இந்த நாய் வந்து கரெக்டாக பயன்படுத்திட்டு தான் இந்த கொடூரத்தை பண்ணியிருக்கான். அவனுடைய ஹிஸ்டரியை பின்னாடி கேட்குறப்ப அவன் மேலே நிறையா திருக்குன்னு தகவல் சொல்கிறாங்க. அவன் ஏற்கனவே 3 கல்யாணம் ஆகி 3மே டைவர்ஸ் ஆனவன். அவன் மேலே சில வழக்குகள் இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவனை எப்படி அவ்வளோ தைரியமாக ஹாஸ்பிட்டலில் விட்டாங்கங்கிறது, வாலண்டியர்ஸாக விட்டாங்கங்கிறது தெரியல. ஹாஸ்பிட்டல் கேம்பஸ்க்குள்ளேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் இருக்குது. அதுவும் இன்றைக்கி ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்குது. இப்போ இந்த மாதிரி பேஷண்ட்டை இந்த மாதிரியான வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லிட்டு வர்றவங்க அவங்களுக்கு வச்சிருக்க பொருள் இருக்கும், பாதுகாப்பு இருக்காது. இன்றைக்கி உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டான். அப்படிங்கும்போது இதில் வந்து மத்திய அரசு வந்து அவங்க கொஞ்சம் சிவியராகவே எடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஆளாத மாநிலங்கிறதுனால அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிப்பாங்க. அதை அது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்தியா முழுவதுமே பெரிய அளவில் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்திட்டு இருக்கு. விசாரணை துரிதப்படுத்திருக்கிறாங்க. நம்மளுடைய கேள்வி நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த கொலையில் வந்து இப்போ கொலைன்னு சொல்ல முடியாது, ஒரு படுகொலை, படுபாதக செயல்னு வச்சுங்களேன். இதில் நிறைய கேள்விகள் இருக்குது. ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ள ஒரு டாக்டரை இவன் வந்து எப்படி இந்த அளவுக்கு போய் நெருங்குறான்னா, இவனுக்கு பின்னாடி இப்போ யார் இருக்கா, இவனுக்கு யாரும் தைரியம் கொடுத்தா, இல்லை வேற யாரும் செஞ்சுட்டு இவனை பலிகடா ஆக்கப்பட்டாங்களா, இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளையும் அந்த மாணவிகளும் முன் வைக்கிறாங்க, மாணவர் மாணவிகளுமே முன் வைக்கிறாங்க. அதை நோக்கி தான் விசாரணையும் போயிட்டுருக்கு. சிபிஐ விசாரணைக்கு எடுத்த பிறகு விசாரணை தெளிவாக போயிட்டுருக்கு. ஏறக்குறைய அவங்க வந்து இந்த இதை சீக்கிரம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
okay sir, social மீடியாவில் என்னோட அடுத்த கேள்வியுமே அதுவாக தான் இருந்தது. சோசியல் மீடியாவில் ஒரு கருத்து பரவுது, அது உண்மையா பொய்யான்றதை தாண்டி இந்த கேள்வியும் இதில் முக்கியமாக வைக்கணும். ஏன்னா அந்த கொலை நடந்த உடனே மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து அதை சூசைட் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. இதை ஏன் மேனேஜ்மெண்ட்டே பண்ணிட்டு சஞ்சய் ராய் இந்த மாதிரி குற்ற பின்னணி உள்ளவன் அப்படின்றதுனால அவர் மேல பழியை போட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. அதை நீங்க எப்படி சார்?
இல்லை, அது சந்தேகம் இருக்குது, வலுவாக இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது. பல்வேறு கோணங்களில் சந்தேகம் இருக்குது. இது வந்து சாதாரண ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவன் பக்கத்துலேயே போகக்கூட பயப்படக்கூடிய ஒரு இடத்துல அந்த பொண்ணு இருக்குது. ஒரு பிஜி டாக்டர், யூஜி முடிச்சுட்டு பிஜி பண்ணக்கூடிய ஒரு டாக்டர், இவன் சாதாரண ஒரு அட்டெண்டர். எப்படி நீங்கள் அவ்வளோ ஈஸியாக போய் அந்த பொண்ணை வந்து நீங்கள் பக்கத்தில் போய் அணுக முடியும்? அந்த மாதிரி போனால் அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணுன்றது அவனுக்கு தெரியாதா? எதிர்த்து கத்திரா அவனை மாட்டிக்கிற மட்டும் தெரியாதா? நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அவன் தான் உண்மையான குற்றவாளியாங்கிறதே சந்தேகமாக இருக்கு. இப்போ அவன் தான் உண்மையான குற்றவாளியா, இவனை பலிகடா ஆக்கப்பட்டாங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, மேனேஜ்மெண்ட் இருக்கா, இல்லை வேறு டாக்டர்ஸ் கூட பார்க்குற டாக்டர்ஸ் இருக்கிறாங்களா, இல்லை வெளியிருந்து வேறு ஆட்கள் வந்து செஞ்சுட்டு இந்த இந்த இடத்துல வந்து இந்த கொலையை மறைச்சிருக்கிறாங்களா, அது எல்லாமே ஏகப்பட்ட சந்தேகம் இருக்குது. ஒரு சின்ன சின்ன விஷயமா அதை முடிச்சிட முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விசாரணை போயிட்டுருக்கு. சிபிஐ கையில் எடுத்த பிறகு கொஞ்சம் விசாரணை வேறு வேறு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ எல்லா இடங்கள்லையும் அதுக்கு சம்மந்தமான கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்துட்டு
சார், இந்த 3 நாளுக்கு அப்புறம் தான் இந்த சஞ்சய் ராய் அப்படின்ற ஒரு கேரக்டரே உள்ள வராங்க. அதற்கு முன்னாடி பெருசாக எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இப்போ கூட முதலமைச்சர் அவர்கள் அவங்க தான் அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு போராட்டம் பண்றாங்க அப்படிங்கும்போது ஒரு கேள்வி வருது. நீங்க தான் அதிகாரத்திலே இருக்கீங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கீங்க, நீங்க எதுக்காக யாரை எதிர்த்து போராட்டம் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல சார்.
இல்லை, இப்போ அங்கே வந்து நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. சிலிகுரின்னு ஒரு மாவட்டத்தில் எல்லாம் கூட இன்னைக்கு டாக்டர்ஸ் வேலைக்கே வரல. பேஷண்ட்லாம் டிவியில் பார்த்துருப்பீங்க, வரிசையாக உட்காந்துருக்குறாங்க. அந்த மாதிரி நிறையா அங்கே வந்து டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா நாடு என்ன ஆகும்னு தெரியலை. அதுவே ஒரு பெரிய பெரிய ஒரு நம்ப முடியாத ஒரு உயிரிழப்புகளை கொண்டு விட்டுரும் டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய ஆபத்தான விஷயம். அதை சரி கட்டணும். அவங்க பெரிய ரொம்ப கொதி நிலையில் இருக்காங்க கூடிய அங்கே டாக்டர்ஸும் மாணவிகளும் மாணவ மாணவிகள் தான் மருத்துவக் கல்லூரி மாணவர் மாணவி அதை வந்து கூல் பண்ணுறதுக்காக நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, நானும் உங்களோட வர்றேன் அப்படிங்கிற அவங்க இது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யாரை கண்டுபிடிக்கிறோம், எது கண்டுபிடிக்கணும், நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படிங்கும்போது அந்த ஆட்களை கொஞ்சம் கூல் பண்ணுறதுக்காக இவங்க அந்த களத்தில் இறங்கி பண்ணுறாங்க.
சமாளிக்கிறது, மக்களை சமாளிக்கிறதுக்காக.
மக்களை சமாளிக்கிறதுக்காக வேறு வழி கிடையாதுங்க, இறங்கி தான் பண்ணணும். நான் களத்தில் தான் இருக்கிறேன், கண்டுபிடிக்கிறதுக்காக நானும் போராடுறேன், நான் வந்து உட்காந்து ஆர்டர் மட்டும் போடலை, நீங்கள் கேட்டீங்க நான் மாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களை சமாதானப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இது சமாதானம் பண்ணித்தான் ஆகணும். நீங்கள் விட்டுட்டோம்னா நாட்டுக்கே ஒரு பெரிய ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு ஒரு பிரச்சனை ஆயிரும், அது மாறிடும் அப்படியும். அதனால் அவங்களை சமாளித்து தான் ஆகணும்.
ஓகே சார், இப்போ முதல்ல மாநில அரசு எடுத்தோடனே ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அந்த கல்லூரி வளாகத்தில் இருக்கவங்களோட விசாரணை வளையத்தில் கொண்டது. அதை பண்ண தவறிட்டாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக இருக்குது. நீங்கள் எப்படி சார்?
இதில் இன்னொரு செய்தி என்னென்னா, அந்த சஞ்சய் ராயினுடைய ஆதரவாளர்கள் சில பேர் வந்து போராட்டம் பண்ணவங்களை மிரட்டிருக்காங்க.
ஆதரவாளர்களா சார்?
ஆமாம். இப்போ இவனுடைய பின்புலம் என்னங்கிறத மாதிரியான விசாரணை போயிட்டுருக்கு, வேறு மாதிரி விசாரணையும் போயிட்டுருக்கு. நேற்று அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில பேர் வந்து சிலரை வந்து மிரட்டிருக்காங்க. சஞ்சய் ராயினுடைய ஆதரவாளர்களா இல்லை அவங்க வந்து வேறு அரசாங்கம் சார்ந்தப்புல இருந்து வரக்கூடிய கட்சியினுடைய ஆதரவாளர்களா என்னன்னு தெரியல. போராட்டம் பண்ணக்கூடிய ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, சஞ்சய் ராயினுடைய ஆதரவாளர்ன்றதான் பெரும்பாலும் சொல்கிறாங்க. இவன் ஏதோ ஒரு பேக்கப்பில் இருக்கிறான், இவனுக்கு பின்னாடி ஒரு ஒரு இயக்கம் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது எல்லாமே இப்போ விசாரணையில் போயிட்டுருக்கு. இப்போ எல்லாமே இப்போ விசாரணையில் போயிட்டுருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி 2 நாள் கழிச்சு இல்லை, அவனை கிட்டத்தட்ட அன்றைக்கி 3 மணி நேரத்தையும் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. 3 நாள் விசாரணையில் வச்சுருக்காங்க. இப்போ சிபிஐக்கு போன பிறகு விசாரணை பல பல டைரக்ஷனில் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக அதை வந்து முடிவுக்கு வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், நிர்பயாவாக இருக்கட்டும், ஆசிபாவாக இருக்கட்டும், இல்லை ஹத்ராஸில் நடந்த வழக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த வழக்குகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது குறையலை. இதற்கான காரணம் இந்திய சட்டங்கள் ரொம்ப லிபரலாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிர்பயா வழக்கில் அந்த பையன் வந்து மைனர்னு சொல்லி அவனை ரிலீஸ் பண்ணிவிட்டு அவனுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்து அமுச்சு விட்டாங்க.
அந்த இன்சிடென்ட்ல அந்த பையன் தான் சார் மெயின் அக்யூஸ்ட்.
ஆமாம், ஆனால் அவன் வந்து மைனரு, அவனுக்கு 18 வயசு ஆகலை அப்படின்னு அவனை ரிலீஸ் பண்ணி அவனுக்கு ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுத்து அமுச்சு விட்டாங்க. இப்போ ஹத்ராஸ் வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இன்றைக்கி வந்து அந்த பொண்ணுடைய பணத்தை கூட அவங்க வீட்டில் கொடுக்காம போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி டயரை போட்டு எரிச்சாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிற முடியாது, பார்க்க முடியாத ஒரு காட்சி. ஆசிஃபா வழக்கு அது அது வந்து அது வந்து அது திட்டமிட்டே அது மறைக்கப்பட்ட ஒரு வழக்குன்னு வச்சுங்களேன். அந்த வெளியில் வந்தாங்க, வெளியில் வந்தவங்களை எப்படி மாலை போட்டு வரவேற்றுறாங்க, அந்த குற்றவாளிகளை மாலை போட்டு வரவேற்ற ஒரு கொடூரம் இருக்குது. என்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆட்சி அதிகாரம் வந்து நீங்கள் நடுநிலையோடு தவறி ஒரு ஒரு மதவெறியை சாதி வரியை தூண்டக்கூடிய மண்டையில் அந்த அந்த எண்ணம் வந்துருச்சுனாலேயோ மக்களும் அந்த மாதிரியான சிந்தனைகளை நோக்கி போக ஆரம்பிச்சிடும் தவறான ஆட்கள். அதனுடைய உதாரணம் தான் இது. சட்டங்களை கடுமையாக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த சட்டம் கடுமையாக்கப்படுறப்ப அப்பாவிகள் பாதிக்கப்படக்கூடாது, அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ போக்சோ கொண்டு வந்த பிறகு நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை. ஆனால் அந்த இன்னொரு அந்த மனைவிக்கு வந்து சில பேரோடைய கான்டாக்ட்ஸ் இருக்குது. இப்போ இவனை காலி பண்ணணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கேஸுனா வெறும் இதோடு முடிஞ்சிடும், அவனுக்கு சொத்து வாங்க முடியாது. அப்போ பெத்த பிள்ளையை ஹாரஸ் பண்ணேன்னு சொல்லி சில லீகலாக தெரிஞ்ச விஷயங்கள் ஆட்கள் தெரிஞ்சவங்க இந்த பொண்ணுகிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து 7 வருஷமாக அவன் கேஸை வாங்கி உள்ளே உட்கார வச்சுருக்காங்க. இப்போ சட்டங்கள் வந்து கடுமையாகப்படுறப்ப குறுக்கு வழியில் அதை வந்து பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு பக்கமும் இது கூர்மையான விஷயமா இருக்குது. இருக்கிற சட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். இருக்கிற சட்டத்தை இன்னும் கொஞ்சம் கடுமையாக்கி இந்த மாதிரியான வழக்குகள் நம்ம கண்மணி இருக்க வழக்குகளை நம்ம சட்டத்தை கடுமையாக்குறதை காட்டிலும் வழக்குகளை சீக்கிரம் முடித்தாலே பாதி இது முடிஞ்சிடும். இப்போ ஒரு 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 வழக்குகள் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல வருஷக்கணக்கில் போகுது வழக்கு. அப்படியே வழக்குகளை சீக்கிரம் முடித்தாலே ஓரளவுக்கு நம்ம வந்து குற்றங்களை குறைச்சிடலாம். ஜெயில் நம்ம மாட்டினோம்னா 6 மாதத்துக்குள்ள நம்ம தீர்ப்பு வந்துடும். இவன் ஒரு கேஸுக்கு போகிறான், ஒரு 15 நாள் ஒரு மாதத்துல ஜாமீன் வாங்கி வந்துடுறான், வழக்கு 10 வருஷம் நடக்குது. ஒரு எம்எல்ஏ நிற்கிறான், அவன் வந்து கள்ள ஓட்டு போட்டான்னு நடக்குது, அந்த வழக்கு அந்த 5 வருஷம் எம்எல்ஏ பதவியெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் தீர்ப்பு வருது. அப்படிங்கும்போது வழக்குகளை வந்து நம்ம வேகப்படுத்திட்டோம்னா, தீர்ப்புகளை வேகப்படுத்திட்டோம்னா குற்றங்களும் குறையும். அதே சமயத்தில் நீங்கள் சில சட்டங்களையும் கடுமையாக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அது பாதிப்பாகவும் வந்துடக்கூடாது.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.